பாசமானவன், அன்பையும் சேர்த்தி கொடுப்பேன். இதுதான் நம்மளோட அன்பு. இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், தூள இருக்கலாம்னு சொல்லி ஒரு இடத்துக்கு நான் போயிட்டு இருந்தேன். அப்ப ஒரு பெரியம்மா வயசுல அப்பா அப்பா வயசு இருக்காரு. அவரை ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து சேர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க. என்னடா ஒரு மனுஷனை அஞ்சாறு பேர் சேர்த்து அடிச்சிட்டு இருக்கானுங்களே அப்படின்னு நான் நினைச்சேன். என்னடா இப்படியெல்லாம் அடிக்கிறானுங்களே அப்படின்னு நான் நினைக்கும் போது, எதுக்கு எதுக்கு அடிக்கிறாங்கன்னு தெரியல. காரணம் சொல்லாமலே அடிக்கிறானுங்க, காரணம் சொல்லாமலே அடிக்கிறானுங்க. அப்ப நாம என்ன அந்த இடத்துல என்ன யோசிக்கணும், எதுக்குடா அடிக்கிறானுங்க அப்படின்றத நான் அந்த எண்ட்ல பார்த்தேன். அப்புறம் அந்த பையன் அவங்க அப்பா அடிக்கிறான்னு சொல்லி அந்த பையன் அப்படியே எதிர்த்து அவன் அவனால கண்ட்ரோல் உங்களை சமாளிக்க முடியல. நானும் பார்த்தேன். அப்புறமா தான் தெரியுது, உங்க அப்பா காசு தர மாட்டேங்கிறான், கடன் வாங்கினால. அப்புறம் அந்த பையன் கேட்டுக்கிறான், அப்பா நீ கடன் வாங்கினா, நான் எந்த கடனும் வாங்கலடா, நூறுரூவா கேட்கறானுடா, தரமாட்டேன்னு சொன்னதுக்கு அடிக்கிறாங்கடா அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரு. ஏங்க ஏங்க நீ நீங்க உழைச்சி சம்பாதிக்கணும், எங்க அப்பாட்ட என்னதுக்கு நீ கேட்கற அப்படின்னு அந்த பையன் கேட்டான். அதை கரெக்டா கேட்டுருக்கிறான். அப்பயும் அந்த பையனையும் சேர்த்து அடிக்கிறானுங்க. நானும் பாக்குறவரையும் பார்த்தேன், என்னடா இவனுக்கு இவ்வளோ ஒரு அட்டூழியம் பண்றானுங்களேன்றது பொறுத்து பொறுத்து பார்த்தேன். சரி வா இறங்குவோம் என்ன சரி. அப்புறம் கேட்டேன், தம்பி என்ன தம்பி பிரச்சனை? இல்லைண்ணா எங்க அப்பாட்ட நூறுரூவா கேட்டா எங்க அப்பா தரமாட்டேன்ட்டாரு, அதுக்கு அடிக்கிறாங்கண்ணா. அதுக்கு அடிக்கிறாங்களா? சரி எதுக்கு அவர்கிட்ட நீங்க கேக்குறீங்க? ஆமா தம்பி கொடுத்தானே தம்பி ஆகணும், என்ன கொடுத்தாகணும்னா எப்படி, எனக்கு ஒன்றும் புரியல, கொடுத்தாகணும்னா எப்படி அப்படின்னு கேட்டிருந்தேன். அவரை நீ அவர் அடிச்சது தப்பு தானே, காசு கொடுத்தீங்கன்னா நீ அடிப்பியா நீ அப்படின்னு கேட்டேன். அடிப்பேன் தம்பி. அடிப்பியா? அடி பாப்ப, அடா பார்க்கலாம் அப்படின்னு. அடிய பார்க்கலாம், அடிச்சுன்னா மோர பேர்ந்து போயிடும். கேட்கறது ஓ அவங்க உழைச்சி சம்பாதிக்கணியா, இதுக்கே அடுத்தவங்களோட இதை இது பண்ற அப்படின்னு கேட்டேன். கேட்டதுக்கு என்ன தம்பி நீ தேவையில்லாம வர, நாங்கெல்லாம் பெரிய பிரச்சனை, நாங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, ஏ நீ எவனாடுறா எனக்கு அது தேவையில்லடா அப்படின்னு. நீ பெரிய ஆளாரு, பெரிய ஆளுக்கு மேல இரு அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்லியிருந்தான், அதான் ஒரு ஆளை அஞ்சு பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல, சரி நீங்கள் எப்படி அதை எப்படி அடிக்கலாம், தப்பா இல்லையா, நியாயமா பேசு அப்படின்னு. என்ன தம்பி தேவையில்லாம இது பண்ணுற, தேவையில்லாம மாட்டி அடி அடி செத்து போயிடாத. ஆனால் நான் அடிச்சேன்னா என்ன ஆகும்னு தெரியுமா? நான் முதல்ல நிதானமாக பார்ப்பேன், அதுக்கப்புறம் தான் களத்துக்குள்ளே இறங்குவேன், அது என்ன ஏதுன்னு தீர விசாரணை பண்ணுவேன், அதுக்கப்புறம் தான் அங்கே என்ன நடந்துச்சுன்னு டீட்டெயில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படின்னு சொல்லும்போது நீ ஒருத்தர்கிட்ட காசு கேட்டீங்கன்னா அது வந்து தரமாட்டேன்னு சொன்னால் நீ அடிப்பியா? அவங்ககிட்ட காசு இல்லை தரமாட்டேன்னு சொன்னாங்க, அப்போ நீ வந்து அதுக்கு அடிப்பியா? ஒருத்தரை சேர்ந்து அஞ்சு பேர் சேர்ந்து அடிக்கிறீங்க, எல்லாம் நியாயமா? ஆ உன்னை நான் அடிக்கிறேன் பார்க்குறியா அப்படின்னு. தம்பி நாங்கள்லாம் பெரிய கை, எங்கள் ஏரியா பசங்கள்லாம் வர வச்சிருவோம். சரி வர வை பார்க்கலாம் அப்படின்னு. யார் யார் ஏரியாவில், யார் யார், என்ன இடம்? ஆ இந்த இப்போ வருவாங்க பாரு, வருவாங்க. அதை வர வச்சான், அந்த ஆள் வர வச்சான். அங்கே இருக்கிறவங்களாம் நமக்கு தெரிஞ்சவனுங்க தான், எல்லாருமே பழக்கமானவனுங்க தான். கதிரு நீயா கதிரு, என்ன கதிரு, எது நீயும் தெரிஞ்சால் நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம் கதிரு. யார் இருந்தாலும் காசு தரலன்னு அவர்கிட்ட கேட்டது தப்பு. ஆ தரமாட்டேன்னு சொன்னாங்க. சரி தா இல்லை தரமாட்டேன் அப்படின்ட்டாரு. எதுக்கு போய் அடிக்கிறேன், அடிக்கலாமா? தப்பு தான் கதிரு, அடிக்கக்கூடாது. என்ன என்ன என்னடா அஞ்சு பேர் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? அது கதிர் சும்மா நின்ன இடத்துல நின்றுட்டு இருப்பான்னு நினச்சியா? அடித்து தோலை உரிச்சு விடுவான். நீ க கதிரை பற்றி இன்னும் தெரியாமல் பேசிட்டு இருக்கிற அப்படின்னாங்க. ஒன்று அந்த ஒரு மனுஷனை சேர்த்து அஞ்சு பேர் சேர்த்து அடிக்கிறாங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? இவனுங்களை நான் அடித்து காட்டுறதா? கொடுக்குதுற நான் பார்த்துக்கங்க, கொடுக்குதுற அப்படின்னு. ஒழுங்கா அந்த அஞ்சு பேர் கிளம்பி போக சொல்லுங்க. அடித்ததுக்கு மன்னிப்பு கேட்டு போக சொல்லுங்க. இல்லைன்னா வேறு மாதிரி கேட்க மாட்டேன். கேட்க என்னென்ன கேட்க மாட்டேன், ஒழுங்கா தப்பு தப்பு பண்ணீங்களே மன்னிப்பு கேளுங்க ஒழுங்கா அப்படின்னு இருக்கிறவங்களே சொன்னாங்க. அவங்க கூட வந்தவங்களே சொன்னாங்க, கதிர் நீ கேட்காம நீ நவர முடியாது கதிர்கிட்ட இருந்து அப்படின்னாங்க. அப்புறமா மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்கும்போது ஒரு மனுஷனை சேர்த்து அஞ்சு பேர்த்த அடிக்கும், இதெல்லாம் எங்கே தான் நியாயம்? நீ தப்பு செஞ்ச மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு. அதுவும் தம்பி ரொம்ப நன்றி தம்பி, யாரும் இந்த மாதிரி உதவி பண்ண மாட்டாங்க, ஆனால் நீ செஞ்சிருக்கிற பரவாயில்ல தம்பி, உ- உனக்கு ஒரு நல்ல மனசு இருக்குது. ஆனால் அந்த ஏரியாவில் இருக்கிற பசங்களாம் உனக்கு ரொம்ப பழக்கன்ற மாதிரி போயிருக்கிற, ரொம்ப சந்தோஷம் தம்பி. யாராக இருந்தாலும் தானே நான் செஞ்சுருப்பேன் அப்படின்னு. உன்னை உங்கள் அப்பா அம்மா நல்லா வளர்த்துருக்காங்க தம்பி அப்படின்னு. அதான் நல்ல குணம்னா நல்ல மனசு, அது இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவை அப்படி. அதனால் இந்த மாதிரிலாம் ஒரு கூட்டம்லாம் இருந்துட்டு இருப்பானுங்க. இதை ஒரு காரணமாக வச்சு ஒரு பல டார்கெட்லாம் அடிச்சிட்டு இருப்பாங்க. எல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருங்க. தெளிவாக இருக்கிறத விட நாம் உஷாராக இருங்க, அதை தான் நான் சொல்லுவேன். தெளிவாகவும் இருக்கணும், உஷாராகவும் இருக்கணும். எ நான் ஒரு விஷயம் பேசணும் தான் இன்றைக்கி எல்லாம் வந்தேன். இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். எப்போ பார்த்தாலும் போதையிலேயே இருக்காதீங்க. போதை வந்து அழிச்சிடும். குடி குடியிலேயே வாழ்க்கையாக இருக்காதீங்க.
குடும்பத்தை பாருங்க, உங்கள் குடும்ப லைஃப்பை பாருங்க, உங்கள் குடும்ப அதை பாருங்க. சரக்கு அடித்தா போதுன்றதெல்லாம் வாழ்க்கை. நான் என்னைக்கு சொல்கிறது தான், நல்லா இருக்கணும், அதுதான் நான் நினைப்பேன். இன்னைக்கு எல்லாருமே குடியில தலைகால புரிஞ்சுக்கிட்டு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தலைகால புரியாம பண்ணிக்கிட்ட ஒரு விஷயம்தான் தவறாக போயிட்டு இருக்குது. முதல்ல எல்லாத்துக்கும் ஒன்று சொல்றேன், அதிகம் குடியை ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த குடியை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு தான் நான் கேட்கறேன். ஏன் அந்த குடியை மட்டும் உங்களால கண்ட்ரோல் பண்ணல? கொஞ்சம் கூட பசங்க கிட்ட ஹாப்பியா பேசுங்க, பொண்டாட்டி கிட்ட ஹாப்பியா பேசுங்க. இதை விட பேச விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் பாட்டில் எடுத்து வச்சா போதும், வாயில ஊத்தனா போதுன்றதுல இருந்தா போதாது. குடிய வாழ்க்கை இல்லை, அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த குடி ஒரு மனிதனை அழிச்சிரும். இதுதான் நான் தாமோடு சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்ப சின்ன பசங்கள இருந்து குடிக்க சிகரெட்டு பிடிக்கிறானுங்க, குவார்டர் பிடிக்கிறானுங்க, சின்ன பையன் பிடிக்கிறான். குடிச்சிட்டு அது ஓவரா போயிருது. தலைகால் புரியாம இருக்கிறது. நேற்று ஒரு இடத்துல நான் பார்த்தேன், நேற்று நேற்று ஒரு இடத்துல பார்த்தேன், அவரால் நிற்க முடியல, தடுமாறிட்டு எங்கேயோ நடந்தே போயிட்டு இருக்காரு. இப்ப ரொம்ப தடுமாறிக்கிட்டே போனாரு, நான் நடக்க கூட முடியல. என்ன பண்றது அப்படின்னு நினச்சிட்டே நான் என் ஆட்டோல உட்கார வச்சு ஒரு வீடு எங்கன்னு கேட்டேன். கூட்டு போய் அங்கே விட்டுட்டு வந்துட்டேன். கூட்டு போய் விட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு நாலு பொம்பளை பிள்ளைங்க, நாலு பொம்பளை பிள்ளைங்க அவருக்கு. அந்த அவங்க ஒய்ஃபு சொன்னாங்க, தம்பி நீ நல்லா இருக்கும் தம்பி, எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டே தான் இருக்கிறாரு அப்படின்னு. சரி, நான் குடிச்சிட்டு தெளிவாகட்டும், அவரை நான் பேசிக்கிறேன்க்கா விடுங்கக்கா அப்படின்னு. அவர் தெளிவாகட்டும், நான் அடுத்த நாள் வரேன், அவர்கிட்ட நான் பேசுகிறேன். சரி குடிச்சிட்டே தான் தம்பி இருக்காரு. ஏன் இப்படிலாம் என்னாச்சு, நல்லா தான் இருந்தாரு மனுஷனை, நல்லா தான் இருந்து இருந்தாரு. ரொம்ப ஒரு கவலையாக அப்படி இருக்கிறாரு. எல்லாம் கெட்டு முடிச்சு சீஸ் பண்ணிட்டாங்க. சரி விடுங்க, நான் பேசுகிறேங்க, விடுங்க, ஆ அவருக்கு பேசினா புரியும் அப்படின்னு. ரொம்ப நல்லா இருக்கு தம்பி, தம்பி ஏதாவது சாப்பிட்டு போறீங்களா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வந்து நான் சரி டீ இருந்தால் கூட குடிச்சிட்டு போனாங்க. சரி குடிச்சிட்டு போனேன். இந்த மாதிரிதான் குடி ஒரு மனிதனையே அழிக்குது. அந்த குடியால ஒரு வம்சமே அழியுது. அப்ப எதனால இந்த ஒயின் ஷாப் ஏன் நிறுத்தல, ஏன் அவனுக்கு நிறுத்தல? இப்ப எத்தனை இது அழிஞ்சிட்டு இருக்குது. ஒருத்தனாச்சும் நடவடிக்கை எடுக்கிறானா? அவங்க நல்லா இருந்தா போதும், யார் எப்படி போனா என்ன, எப்படி இருந்தா என்ன, இதுதான் உண்மை.
ஒரு குடியை ஒரு மனிதனையே அழிப்பதுன்னா அதுக்கு என்ன விஷயமா இருக்கு? நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு குடியை ஒழிக்கணும் தான் நான் கேட்டுக்கிறேன். குடியை ஒழிச்சே ஆகணும். அந்த குடி இருக்கக்கூடாதுங்கிறேன். ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது, போதைப் பொருள்கள் இருக்கக்கூடாது. இதை எல்லாமே தடைகள் செய்யணும். தடைகள் செய்யல, அவங்களுக்கு வியாபாரம் ஆனா போதும். எத்தனை உலகத்துல இருக்கிற அத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கிறான் தெரியுமா? எத்தனை ஒரு குடும்பத்துல ஒரு இழப்பு நடந்தா இது அவ்வளவு கஷ்டம்ன்றது புரியுமா எல்லாத்துக்கும்? நம்மளுக்கு புரியும், அவனுங்களுக்கு புரியுமா? ஆட்சியில இருக்கிறாரு, ஆட்சியில இருந்துக்கிட்டு என்ன என்ன பண்றாரு? குடியே கொள்ளைதான் அடிக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள், கொள்ளைதான் அடிக்கிறாரு. அப்படி நினைச்சிருந்தா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சிருந்தா அவரை நிறுத்திருக்கலாம்ல, ஏன் நிறுத்தல? அவருக்கு வியாபாரம் அது ஆனாதானே அவருக்கு முக்கியம். உங்களை பத்தி ரோசிக்கல. குடும்பத்துல ஒருத்தர் இழக்கிறாங்க, அதை பத்தி அந்த வருத்தமே இல்லை. அப்ப என்ன, அவனுக்கு மறுபடியும் மறுபடியும் நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் மோசமாக போகும். அது வேணா தாமோடு சொல்லிக்கிறேன். ஆனா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணனை ஜெயிக்க வைங்க, அவர் நல்லதை செய்வாரு, நம்பி இருங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரு ஒரு வசனம் பேசுவாரு, அவரு அன்னன்னைக்கு ஒரு பொய்ய ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துருவாரு. இதுதான் செய்ய போறாரு, வேற என்ன செய்ய போறாரு அவரு? ஒரு குடும்பம் அழிஞ்சிட்டு இருக்குது, ஒரு குடும்பம் குடிச்சரா போயிட்டு இருக்குது, உலகத்துல இருக்கவங்க அத்தனை பேரும் உம் இறந்து போயிருக்கிறாங்க. அதை பத்தி எல்லாம் அவருக்கு வருத்தம் கிடையாது. அவர் எதையோ ஒரு திரும்பி பேசிட்டு இருக்கிறாரு. இத்தனை குடும்பத்துல அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க, இறந்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒரு கவலை இல்லை. ஒயின் ஷாப் போகலன்னா அது ஒரு வருத்தம். அப்ப உங்களால தானே அந்த குடி உருவாகுது. இதுதான் நான் சொல்லுகிறேன் மக்களே, இந்த குடியை ஒழிக்கணுங்கிறதுதான் என்னோட அந்த குடி ஒழியணும். குடி ஒளிஞ்சாதான் இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் திருந்துவார்கள். அதுதான் நான் சொல்லுகிறேன். திருந்தலைன்னா கேட்கல, ஆனா தயார் பண்ற இடத்துல கை வைக்கணும்னு நான் சொல்றேன். மொத்த எந்த இடத்துலயும் ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது, அதை அழிக்கணும். நான் சொல்லுகிறேன், ஒயின் ஷாப்பை அழிக்கணும். ஒயின் ஷாப்பை மொத்த இடத்துலயும் அழிச்சா அவன் திருந்தன்னு சொல்ல சொல்லு, அடுத்த நிமிஷம் அவன் திருந்துவான். ஒயின் ஷாப்பு, கஞ்சா, போதை எல்லாம் எல்லாம் எல்லாமே தயார் பண்ணி விட்டுறானுங்க. இதெல்லாம் ஒழிச்சா கண்டிப்பா திருந்தும். நான் திருந்தலைன்னா அது வந்து ஏன் இதுதான் மக்கள் உண்மை. நான் கண்டிப்பாக சொல்லுகிறேன். இது இது வந்து எங்களுக்கு இது ஸ்டாலின் அவர்கள்ட்ட தான் நான் சொல்லிக்கிறேன். நீங்க நீங்க உங்க இந்த வார்டுல அந்தந்த ஏரியால என்னென்ன உறுப்பு இருந்திருக்குது, என்னென்ன நல்லா செஞ்சிருக்காங்க காட்ட சொல்ல. ஆயிரம் கோடி கொ- கொள்ளையடிச்சு தின்னுட்டு இருக்கிறாரு, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆ? இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆ? இந்த போதையை ஒழிக்கணுன்றதான் நானும் பல நாளா சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அது ஒரு நடவடிக்கை இல்லை. அது வந்து அது வந்து அதுக்கு அது ஊழல் பண்ணிட்டாங்க, ஊழல் அடிச்சுட்டாங்க, அது மட்டும் அதுதான் பேசுறாங்க. மா- நாட்டு மக்கள் நல்லா இருக்குன்னு நினைச்சாங்களா? நினைக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நாட்டு மக்கள் நல்லா இருந்தா தானே அது வந்து இது நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவனா இருந்தா இது கொண்டு வரா. இதை நான் சொல்றேன், நான் என்னைக்கு சொல்றதுதான். ஆனா இந்த குடியை ஒழித்தா அத்தனை பேரும் திருந்திருவாங்கன்றது நான் நானும் சொல்லுகிறேன். இந்த குடி இந்த குடியை ஒழிக்கணும். இந்த குடி இருக்கக்கூடாது, ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது. அத்தனை தமிழ்நாட்டிலும் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்திலையும் இருக்கிற இடத்துல ஒழிக்கணுன்றதுதான் என்னோட கேள்விகள். இது வரைக்கும் பல குடும்பம் அழிஞ்சு போயிருக்குது. ஒரு வீட்டுக்காரனை இழந்து விதவையா இருந்திருக்காங்க. இழந்துட்டு நிக்கிறாங்க குழந்தை, அப்பாலேன்னு தவிச்சிட்டு இருக்குதே ஒரு குழந்தை, அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க? ஒரு பதில் இல்ல. பணம் கொடுத்தா போதுமா? சமாதானப்படுத்திட முடியுமா? சொல்லு. கிடையாது. இதெல்லாம் ஒரு இவங்கெல்லாம் பண்றதுக்கு இவங்க ஆட்சி நடத்துறேன் ஆட்சி நடத்துறேங்கிறாங்க. இவங்க ஆட்சி என்ன ஆட்சி? என்ன ஆட்சி? என்ன ஆட்சி? என்ன ஆட்சி நடத்துறாங்க? ஒரு ஆட்சி நடத்தல. ஆனா இவங்கள் ஊழல் பண்ணி கொள்ளையடித்து மக்களை ஏமாத்தி குடும்பமே ஆட்சி நடத்துது. அப்ப குடும்பமே ஆட்சி நடத்துனா இப்ப வந்து என்ன சொல்றானுங்க, விஜயனா வச்சு டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இப்ப வரவனுங்கெல்லாம் திமுக ஆட்சியில இருக்கிறவனுங்க எல்லாமே பயத்துல நடுங்கி போய் கிடக்குறானுங்க. எங்க விஜய் வந்துருவாரு வந்துருவாருன்னு பயந்துகிட்டு கிடக்குறானுங்க. அப்ப அவனுக்கு பயம் இருக்குதா இல்லையா? கண்டிப்பாக இருக்குது.
அதான் நான் எப்பயும் சொன்னதுதான் உண்மை. இப்ப இது வந்து சும்மா சாம்பிள் தான், இன்னும் மெயின் பிக்சர்லாம் இருக்குது. எங்க அண்ணன் கண்டிப்பாக வருவாரு நிச்சயமாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை களத்துல இறங்குவாரு, கண்டிப்பாக ஜெயிப்பார். இப்ப சொன்னவனுங்கெல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? அடுத்த அடுத்து முதலமைச்சர் ஆ- ஏன் ஆகக்கூடாதா? மக்களுக்கு நல்லதை செய்யறதுக்கு வராரு. உங்களை மாதிரி ஊழல் அடிச்சுக்கிட்டே கொள்ளை அடிச்சு தின்னுட்டு இருக்கிறது எங்கால இல்ல. எங்க ஆளு ச- அப்படின்னு பண்ணா அது எங்க ஆள் சினிமாலே சம்பாதிச்சிருப்பாரு. உங்களை மாதிரி பச்சோந்திங்க பயந்து கிடக்குறீங்க. இது உதயநிதி சொன்னாரு, உதயநிதி என்ன சொன்னாரு? அவரும் என்ன பயப்படுறாரு? இதுதான் நடக்குது, இதுதான் உண்மை. ஆனா கண்டிப்பா சொல்றேன், எங்க ஆளு மக்களுக்கு நல்லதை செய்ய வராரு. ஆனா உங்க ஆட்சி என்ன பண்ணிருக்கு? திமுக ஆட்சி என்ன பண்ணுச்சு? அதுதான் உண்மை. சரி பாரு மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் எம் கருவேல், உங்கள் சேலத்துக்காரன் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி செம்பிளி பேரன். சப்போர்ட் பண்ணுவோம்.